வணக்கம் நேயர்களே, இது SHARMILA TALKIES. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. இன்னைக்கு நம்மளோட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கிறாரு அரசியல் விமர்சகர் ஐயா டாக்டர் பொன்ராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் மேடம்.
சார், இரண்டு நாட்கள் முன்னால பீகார் தேர்தல் பிரச்சாரத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆஹ் ஒரு கடுமையான விமர்சனத்தை வந்து தமிழ்நாட்டு மக்கள் மீது வைத்திருக்கிறார். அவர் திமுகவும் மென்ஷன் பண்ணி சொன்னாலும் அது ஒட்டுமொத்த தமிழர்களை குறிக்கும் அப்படிங்கிற விமர்சனங்கள் தான் தமிழ்நாடு முழுக்க வந்து வந்துட்டு இருந்தது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். நேற்று முதலமைச்சர் அவர்கள் கடுமையான எதிர்வினை ஆற்றிருக்கிறார். ஆஹ் நேரடியாக பிரதமருக்கு ஒரு சவால் விட்டிருக்கிறார். ஆஹ் உங்களால வந்து நீங்க அங்க பேசின இந்த பொய்களை தமிழ்நாட்டுல வந்து உங்களால பேச முடியுமா, அதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து வச்சிருக்கிறாரு. ஆஹ் ஸ்டாலின் அவர்களுடைய இந்த அறச்சீற்றத்தை, இந்த கோபத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் விடுத்த அந்த கேள்விக்கு பதில் சொல்லுவதற்குரிய தகுதியும் அந்த ஒரு ஒரு சே சேச்சருமே வந்து பிரதமர் மோடிக்கு இல்லை. என்ற என்று சொன்னால் அவர் பொய்யை வந்து அள்ளி தெளிக்கும் வியாபாரியாக மாறி பல நாட்கள் ஆகிவிட்டது, பல வருடங்கள் ஆகிவிட்டது. அவர் என்னைக்கு வந்து பிரதமர் மோடிட்ட நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தொடர்ந்து நீங்க கவனிச்சுட்டே வந்தீங்க, அவருடைய அரசியல் பேச்சுக்களை கவனிச்சு வந்தீங்க அப்படின்னா, அவர் வந்து அவர் ஒரு வழக்கத்தை வந்து வழக்கமாக செய்து கொண்டு வருகிறார். அதாவது அவர் யார் மீதாவது குற்றம் சாட்டுகிறார் என்று சொன்னால் அந்த குற்றத்தை செய்தவர் ஒன்று மோடியாக இருப்பார், இல்லை என்றால் அந்த குற்றத்தை செய்தவர்கள் பிஜேபிக்காரராக இருப்பார்கள். அந்த குற்றத்தை அடுத்தவர்கள் மேல பழியை போட்டு இவர்கள் லாகவமாக தப்பித்துக் கொள்வது இவர்களது வழக்கம். இதைத்தான் அவங்க வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க. இதை வந்து அதை இப்ப பீகார்லையும் திரு பிரதமர் மோடி அவர்கள் திமுக வந்து பீகார் மைக்ரண்ட் லேபர்ஸை தாக்குகிறார்கள் என்று ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு பொய்யை, வடிகட்டின பொய்யை ஒரு பிரதமராக இருப்பவர் எலெக்ஷன் பிரச்சாரத்துல பேசுகிறார் என்று சொன்னால் அவர் எந்த அளவிற்கு ஒரு தரம் தாழ்ந்த நான்காம் தர பேச்சாளர் அளவிற்கு தன்னை தாழ்த்தி கொண்டு பேசியிருக்கிறார் என்ற நிலை வந்து நம்ம தெளிவாக தெரிகிறது. அதாவது ஒரு ஃபேக் வீடியோவை ஒரு பீகார்ல இருக்கக்கூடிய ஒரு யூடியூபர் திமுக இது தமிழகத்திலே பீகாரிகள் தாக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு ஃபேக் வீடியோவை கிரியேட் பண்ணி அந்த அது வந்து அதுக்கு அது அது வந்து பெரிய வைரலாக மாறி பீகார்ல இருந்து கவர்மெண்ட்ல இருந்து ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தமிழகத்திற்கு வந்து போலீஸ் அதிகாரிகளோடு கலந்து இப்படிப்பட்ட சம்பவம் நடந்திருக்கிறதா என்பதையெல்லாம் விசாரித்து இங்கு மாவட்டந்தோறும் ஒரு ஹெல்ப்லைன் கொடுக்கப்பட்டு மைக்ரண்ட் லேபர்ஸுக்கு எந்த பிரச்சனைனாலும் ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் கொடுக்கப்பட்டு அதுல வந்து உடனடியாக அவர்கள் பிரச்சனைகள் சால்வ் பண்ணப்படுகிறது என்ற விவரங்களை எல்லாம் அறிந்து இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கவே இல்லை என்று பீகார் அரசு அதிகாரிகள், பீகார் மாநில அரசு அதிகாரிகள் இதை உறுதிப்படுத்தி அந்த யூடியூபரை அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ற சம்பவம் நடந்திருக்கிறது. அப்ப இதை மறைத்து விட்டு திமுக தாக்குகிறார் என்ற ஒரு பொய்யை, அவர் வடிகட்டின பொய்யை சொல்கிறார் என்று சொன்னால் அவர் எப்படிப்பட்ட ஒரு பிரதமர் என்பது அவரது பேச்சிலிருந்தே விளங்கும். இந்த அளவிற்கு ஒரு தரம் தாழ்ந்த பேச்சை பேசக்கூடியவர் நமக்கு பிரதமராக கிடைத்திருக்கிறார் என்பதை நினைத்து பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இந்தியா வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும். நாமும் வேதனைப்பட வேண்டிய சூழலில் இருக்கிறோம். நீங்க ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா, இது ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல குஜராத் குஜராத்ல வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அங்க வந்து ஒரு பப்ளிக் ஆர்டரை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு சர்பங்கா மாவட்டத்துல ஒரு பதினாலு வயசு பெண்ணை வந்து ஒரு பீகார் தொழிலாளி ரேப் பண்ணிடுறாரு. அதனால் ஏற்பட்டப்பட்ட விளைவுகள் அது மிகப்பெரிய ஸ்கீ ஹிந்தி ஸ்பீக்கிங் மைக்ரன்ஸுக்கே, பீகார் மட்டும் இல்லை, பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இதிலிருந்து வந்து வேலை செய்யக்கூடிய, குஜராத்தில் வேலை பார்க்கக்கூடிய மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸை குறிவைத்து தாக்குகிறார்கள் குஜராத்திஸ். அப்ப குறிவைத்து தாக்கப்பட்டு கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் அங்கிருந்து உயிர் பிழைத்து ஓடினார்கள். குஜராத்திலிருந்து பீகாருக்கு ஓடினார்கள், பீகார் உத்தரப்பிரதேசத்துக்கு ஓடினார்கள் இருபதாயிரம் பேர். ஸோ டுவெண்ட்டி தௌசண்ட் பீப்புள் வந்து இவங்க போற அளவிற்கு அங்க வந்து தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் இது எப்படி இதை நம்ம எடுத்துக்கிறது? நீங்க அந்த பாத்தீங்க அப்படின்னா செப்டம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான் இந்த சம்பவம் நடக்குது. சபர்கந்தா மாவட்டத்துல இது வந்து ஒரு மைக்ரண்ட் லேபரை அரெஸ்ட் பண்றாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட குஜராத் குஜராத்ல வந்து நாலு டிஸ்ட்ரிக்ட், சபர்கந்தா, அப்புறம் வந்து மெஷானா, பதன் அண்டு பன சங் சங்தா. இதுல வந்து கிட்டத்தட்ட நானூத்தி முப்பத்தோரு பேர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க அக்டோபர் எட்டாம் தேதி. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி ஐம்பதுல இருந்து அறுபது பேர் வந்து ஃபர்ஸ்ட் வீக்ல அரெஸ்ட் பண்ணாங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்பட்டது. இருபதாயிரம் பேர் வந்து அந்த மாநிலத்தை விட்டு தப்பி உயிருக்கு பயந்து ஓடினார்கள். இது நடந்தது குஜராத்ல. தமிழகத்துல நடக்காத சம்பவத்தை பேசக்கூடிய பிரதமர் மோடி தன் சொந்த மாநிலத்துல குஜராத்ல இருபதாயிரம் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸை விரட்டி விரட்டி அடித்து ஒரு ஒரு குற்றச்சம்பவத்தை நியாயப்படுத்தக்கூடாது. இந்த குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும். அதற்கு இந்த இருபதாயிரம் பேர் தொழிலாளர்களை விரட்டி அடித்தது யாரு? குஜராத் தானே. இதை பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்கா? த திறமை இருக்கா? இல்ல நியாயம் இருக்கா? இல்ல நீதி இருக்கா? இந்த முதல்ல இந்த பாரத பிரதமர் திரு மோடி அவர்களுக்கு? அப்ப இது எதுவுமே பேச பேச முடியாது, பேசல. தமிழகத்தை வந்து அந்த ஆள் குறை சொல்றாரு அப்படின்னா எந்த அளவிற்கு வன்மம் தமிழர்கள் தமிழர்கள் மேல பிரதமர் மோடிக்கு வன்மம் இருக்கிறது என்பது மட்டும்தான் இதுல வெளி வெளிப்படுகிறது. இது குஜராத்ல மட்டும் நடந்த சம்பவம் அல்ல. இது குஜராத்ல மட்டும் நடந்த சம்பவம்னு நம்ம வந்து ஒதுக்கிட்டு போக முடியாது. இது நடந்தது எங்கெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்து மகாராஷ்டிரால மகாராஷ்டிராவில நீங்க பாத்தீங்க அப்படின்னா வந்து பிப்ரவரி அதாவது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி எட்டுல இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. இந்த சம்பவத்துல கிட்டத்தட்ட சீரீஸ் ஆஃப் அட்டாக்ஸ், தொடர்ந்த தாக்குதல் மும்பைல and other districts in February two thousand eight targeting U P and Bihar migrants labours. இது மட்டும் இல்ல, அங்க இருக்கக்கூடிய involving M N S workers led to, அதாவது ஃபெட்டாலிட்டிஸ், ஏகப்பட்டவர் உயிரிழக்கு உயிரிழப்புக்கு காரணமாகி கிட்டத்தட்ட ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணி மாஸ் எக்ஸோடஸ், அதாவது அதிகமான ஆயிரக்கணக்கான பேர் அங்கிருந்து ஓடினார்கள். எங்கிருந்து? மகாராஷ்டிரால இருந்து. இந்த ரெண்டு மாநிலமுமே பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள். அப்ப இந்த ரெண்டு மாநிலத்திலையும் இது நடந்திருக்கு. இதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா வந்து தமிழ்நாட்டுல இந்த சம்பவத்தை நம்ம ஏற்கனவே மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வைரல் வீடியோ, இது ஃபேக் வீடியோ நிரூபிக்கப்பட்டு விட்டது. இது நடக்காத சம்பவத்தை வைத்து கொண்டு இங்க எல்லாம் நடந்துச்சு. ஏன் இதை பேச தகுதியில பிரதமருக்கு? கேரளாவில் மே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கேரளாவில் இது மாதிரி ஒரு சம்பவம், மைக்ரண்ட் ஒர்க்கர் பீகார் மலப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல, அங்க வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா beaten to death by local, அதாவது சஸ்பீசியஸா திருடு திருடு திருட்டு குற்றச்சாட்டுக்கு ஆளான ஒரு பீகாரி மைக்ரண்ட் லேபரை எல்லாரும் கூட்டமா சேர்ந்து அடிச்சு கொன்னுட்டாங்க. இது இது ஒரு வயலன்ஸ் நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேரளாவில். கர்நாடகாவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல்ல ஹூப்ளியில ஹூப்ளியில வந்து இது மாதிரி ஒரு மைக்ரண்ட் லேபர் வந்து high profile child murder case, high profile child murder case, இது வந்து போலீஸ் என்கவுண்டர்ல கொல்லப்பட்டான் அந்த அந்த மைக்ரண்ட் லேபர். கேஸ் ரிஜிஸ்டர் ஆகி இது மிகப்பெரிய ஒரு ஆன்டி மைக்ரண்ட் கிளாஸா நடக்கல. ஆனா இது ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்ப ஹரியானா, பி உத்தரப்பிரதேஷ் இதுல வந்து இந்த லாக்டவுன் ரெண்டாயிரத்தி இருபத்தி லாக்டவுன்ல மக்கள், பீகார் மக்கள், யூபி மக்கள் ஹரியானா உத்தரப்பிரதேச ஹரியானாவை தாண்டி போறப்ப நடந்த சம்பவங்கள்ல அதுல இறந்தவர்கள் எத்தனையோ பேர். இது வந்து லாக்டவுன் நடந்த சம்பவத்துல எத்தனை பேர் கில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் காயப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தாக்குதலுக்கு உள்ளானது ஹரியானா மாவட்டத்துல, பீகார் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலம். இப்ப இத்தனை சம்பவங்கள் நடந்ததுல தமிழ்நாட்டில் நடக்காத சம்பவத்தை சொல்லி திமுக மீது குற்றம் சாட்டி ஒரு பிரதமர் பேசுகிறார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு பிரதமர் என்ற பதவிக்கு அவர் கொடுக்கக்கூடிய மரியாதை இதுதானா என்று கற்றவர்கள், கற்றறிந்தவர்கள், பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய திறனற்ற நிலையில் இருக்கக்கூடிய பிரதமர் எப்படி திரு மு க ஸ்டாலின் அவர்களது கேள்விக்கு பதில் சொல்ல தைரியம் இருக்கும்? சொல்லுங்க பாப்போம். இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து அவர் இதை பத்தி பேசுவாரா?
இப்ப
பேச முடியுமா?
இப்ப தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுக்கு இப்போ தமிழ்நாட்டுக்கு அதிகம் புலம்பெயர்ந்து இப்படி வரக்கூடிய மைக்ரன்ஸ் பாத்தீங்கன்னா ஒடிசா மாநிலத்திலிருந்தும் பீகார் மாநிலத்திலும் அதிகமா வராங்க.
பேசி பார்க்கட்டும்.
இங்க கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் பீகார்ல இருந்து ஒடிசால இருந்து வராங்க அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரியான ஒரு பொய்யைத்தான் ஒடிசால எலெக்ஷன்ஸ் நடக்கும் பொழுதும் சொன்னாங்க. தமிழர்கள் வந்து ரத்ன பண்டார் சாவியை திருடிட்டு போயிட்டாங்க, ஒரு தமிழர் வந்து ஒடிசாவை ஆளலாமா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் வெறுப்பு பேச்சு பேசினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ம் ம்
ஆஹ் என்ன அடிப்படை நோக்கம், எதை மறைக்கிறதுக்காக பண்றாங்க? இப்ப அவ்வளவு தொழிலாளர்கள் அங்கிருந்து தொடர்ந்து இவ்வளவு வெறுப்பு பேச்சு பேசினதுக்கு அப்புறமும் கிளம்பி வராங்கன்னா அவங்களுக்கு தேவையான ஒரு கல்வி கட்டமைப்போ, சுகாதார கட்டமைப்போ, வேலை வாய்ப்புகளோ, வாழ்வாதாரமோ அங்க கிடைக்கல. ஆனா அது தமிழ்நாட்டுல கிடைக்குது, சேர்த்து பாதுகாப்பு கிடைக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தானே இங்க இப்ப புலம்பெயர்ந்து வராங்க. அப்போ ஒவ்வொரு தடவையும் அவங்களுடைய வாக்கை குறிவைத்து தமிழர்களை ஒரு பகடைக்காயாக மோடி யூஸ் பண்றாருன்னா என்ன காரணம், எதை மறைக்கிறதுக்காக இந்த பொய்களை பேசுறாங்க?
தமிழர்கள் மீது இருக்கக்கூடிய அடிப்படை வெறுப்பு, அதாவது பிஜேபிக்கும் மோடிக்கும் தமிழர்கள் மீது இருக்கக்கூடிய அடிப்படை வெறுப்பு. ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்திலே சொன்னார், you will never ever win the hearts of the people of Tamil Nadu. இதெல்லாம் வந்து தமிழர்கள் மீது ஒரு மிகப்பெரிய வெறுப்பை வளர்த்து வைத்திருக்கிறது மோடி மோடிக்கும் அமித்ஷாவுக்கும். இவர்கள் வந்து தமிழ்நாட்டையும் தமிழை பற்றியும் மிக பெருமையாக பேசிக் கொள்வார்களே ஒழிய இவர்கள் எதை பற்றி பேசினாலும் அதற்கு எதிராகத்தான் செயல்படுவார்கள் என்பது அடிப்படை உண்மை. அதை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன் நான். இப்ப தமிழை அவர்கள் வளர்க்கிறார்கள், வளர்க்கிறோம், தமிழை பற்றி நாங்கள் உலகெங்கும் சென்று பேசுகிறோம் என்று சொன்னால் தமிழுக்கு எதிராகத்தான் இவர்கள் செயல்படுவார்கள். இதுக்கு கீழடியில நம்ம அயன் ஏஜ்ல கண்டுபிடிச்ச இதை பத்தி அவங்க அங்கீகரிக்காம இருக்குது. கீழடியுடைய ரிப்போர்ட்டவே வந்து மாடிஃபை பண்ண சொல்லி அமர்நாத்தை வற்புறுத்துவது, இப்படியெல்லாம் வந்து இவர்கள் செய்வது வந்து தெளி தெளிவாக வந்து சப்ஸ்டான்சியல் எவிடன்ஸ் இவங்க வந்து தமிழர்களுக்கு அகைன்ஸ்டா இருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு அகைன்ஸ்டா இருக்காங்க. இப்படிப்பட்ட ஹேட் ஸ்பீச் வந்து, அதாவது ரத்னபண்டாருடைய சாவி, ஒரிசாவின் ரத்னபண்டாருடைய சாவி தமிழ்நாட்டில் திருடப்பட்டிருக்கிறது என்று சொல்லி தமிழர்களை திருடர்களாக சித்தரித்த திரு மோடி அவர்கள் அந்த ஒடிசா தேர்தலில் வெற்றி பெற்றார். அப்ப என்னது, தமிழர்களை திருடராக சித்தரித்து தமிழர்களை வந்து ஒரிசா மக்களுக்கு அகைன்ஸ்டாக நிலைநிறுத்தி அந்த வெற்றியை பெற்றவர் திரு மோடி அவர்கள், அரசியல் வெற்றியை பெற்றார். அப்ப அரசியல் தேர்தல் அரசியல்ல இந்த மாதிரி ஹேட் ஸ்பீச்சை பேசி ஒரு கம்யூனிட்டிக்கு அகைன்ஸ்டாவோ, ஒரு கேஸ்டுக்கு அகைன்ஸ்டாவோ, ஒரு ரிலிஜனுக்கு அகைன்ஸ்டாவோ, இல்லை ஒரு குரூப்புக்கு அகைன்ஸ்டாவோ, ஒரு கம்யூனிட்டி சொசைட்டிக்கு அகைன்ஸ்டாவோ பேசினா அவர்களுக்கு அரசியல் சாசன சட்டப்படி என்ன தண்டனை, கிரிமினல் லா படி என்ன தண்டனை, ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் படி, எலெக்ஷன் லா படி என்ன தண்டனை, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லா படி என்ன தண்டனை அப்படின்னு ஒரு நான்கு வகையான தண்டனைகளை வந்து அரசியல் சாசன சட்டம் தெளிவாக வரையறுத்திருக்கிறது. அப்ப ஆர்டிகல் நைன்டீன் டூ அதுபடி பாத்தீங்க அப்படின்னா ஒரு பப்ளிக் ஆர்டரை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஒரு ஹேட் ஸ்பீச் இருந்துச்சு அப்படின்னா, பப்ளிக் ஆர்டர் என்னது, இரண்டு மாநில மக்களுக்கு இடையே வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய வகையில ஒரு ஹேட் ஸ்பீச் யாராவது பேசினால் அது வந்து ஆர்டிகல் நைன்டீன் டூ படி தண்டனைக்குரிய குற்றம்.
அப்ப அந்த பப்ளிக் ஆர்டரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய வகையில பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு. எங்க பேசினாரு? உடைகளை வைத்து இவர்கள் யார் என்று அடையாளம் கண்டுகொள் என்று சொன்னார். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல அவர் பேசினார். அப்ப இஸ்லாமிய மக்களுக்கு அகைன்ஸ்டா இவரது வெறுப்பு பேச்சு இருந்தது. இதுக்கு எந்த தண்டனையும் கிடையாது, கான்ஸ்டியூஷன் படி எந்த தண்டனையும் கிடையாது. ஆர்டிகல் நைன்டீன் ஒன்னு வந்து ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் கொடுத்து, ஆர்டிகல் நைன்டீன் டூ வந்து ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன், அந்த ஸ்பீச் வந்து ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குது. பப்ளிக் ஆர்டரை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி பேசக்கூடாது என்று அரசியல் சாசன சட்டம் ஆர்டிகல் நைன்டீன் டூ வலியுறுத்துகிறது. அப்ப இதை மீறி பேசியவர் பிரதமர் பதவியில் எப்படி தொடர முடியும்? இதை தொடர்ந்து தான் அவர் பதவியில இருக்கார், இன்னும் இருக்கார். அப்ப அரசியல் சாசன சட்டத்தை மீறக்கூடியவராக அரசியல் சாசன சட்டத்தின்படி பதவி வகிக்கக்கூடிய பிரதமரே இருக்கிறார் என்று நினைக்கும் பொழுது இந்தியா எத்தகைய நிலையில் சர்வாதிகாரத்தினுடைய உச்சத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பது தெளிவாக விளங்கும். ஐபிசி சட்டத்தின்படி கிரிமினல் லா படி article one fifty three A, two ninety five A, five nought five two இது மூன்றின் படி கிரிமினல் லா படி up to three years rigorous imprisonment or fine இந்த ஹேட் ஸ்பீச் பேசினா. அப்ப இப்ப ரீசெண்டா அமித்ஷா ஒரு சட்டத்தை இயற்றினார். ஒரு ஒரு மாதம் அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சிருந்தாலே அவர்களது பிரதமர் பதவியை பறிக்கலாம் என்று. அப்ப இந்த ஹேட் ஸ்பீச்சை பேசிய மோடி அவர்களை ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பேசினாரு. ஒரிசா தேர்தலில் வந்து தமிழர்களை திருடர்கள் என்று பேசி ஒரிசா தேர்தலில் அவர் பலனடைந்திருக்கிறார். இரண்டாவது இப்ப பீகார் தேர்தலில் திமுக வந்து பீகார் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸை துன்புறுத்துகின்ற பொய்யை சொல்லி ஒரு ஹேட் ஸ்பீச்சை பீகாருக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இடையில ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பேசிய இந்த பிரதமர் இந்த criminal one fifty three A, two ninety five A, five nought five two இந்த மூன்று சட்டத்துல இவரை அரெஸ்ட் பண்ணா மூன்று வருட கடுங்காவல் தண்டனை இவருக்கு கொடுத்தா இவர் பிரதமர் பதவி என்ன ஆகும்? கொடுக்கணுமா இல்லையா? இப்ப சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது? எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுது? என்ன பண்ணிட்டு இருக்கு? அப்ப ஹேட் ஸ்பீச் யார் வேணாலும் பேசலாமா? பிரதமரே பேசினா அப்ப யார் வேணாலும் பேசுவான்ல. அப்ப பிரதமர் ஒரு ஹிந்து ஒரு பிஜேபி ஒரு எம்எல்ஏ ஒருத்தன் பேசுறான், ஹிந்து மக்கள் அனைவரும் இஸ்லாமிய பெண்களை திருமணம் செய்து கொண்டு வந்து அவர்களை துன்புறுத்துங்கள், உங்களுக்கு நான் பரிசு கொடுக்கிறேன் என்று பேசுறான். தலையை வெட்டி வாருங்கள் என்று பேசுறான். அப்ப பிரதமரே பேசும் பொழுது இப்படிப்பட்ட துவேஷங்கள், மத வெறுப்பு பிரச்சாரங்கள், இன வெறுப்பு பிரச்சாரங்கள், மொழி வெறுப்பு பிரச்சாரங்கள், இதை முன்னெடுக்கக்கூடிய இந்த பிஜேபியினுடைய சங் பரிவார் கும்பல் இதை இதை முன்னெடுத்தால் நாட்டில் எப்படி சட்டம் ஒழுங்கு சீராகும்? எப்படி சட்டம் ஒழுங்கு சீராகும்? அப்ப கிரிமினல் லா படி இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், மூன்று வருடம் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அடுத்து representation of people act one twenty three three, one twenty three three A, இது இதன்படி எலெக்ஷன் லா, இதன்படி எலெக்ஷனே இன்வேலிட் அண்ட் டிஸ்குவாலிஃபைடா ஆக்கலாம். அப்ப இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை பேசி மக்களை பிளவுபடுத்தக்கூடிய செயலை செய்த பிரதமர் பிஜேபியினுடைய கட்சி வேட்பாளர்கள் அத்தனை பேரையுமே டிஸ்குவாலிஃபை பண்ண வேண்டிய எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணிட்டு இருக்கு? இந்த கேள்வி வருமா இல்லையா? அடுத்து எலெக்ஷன் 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 கமிஷனுடைய model code of conduct, administrative law, administrative law படி என்ன என்ன நடக்கும்? கேம்பெயின் பேன், வார்னிங், எஃப்ஐஆர், இந்த மூணு பண்ணணும். கேம்பெயினை பேன் பண்ணணும், வார்னிங் கொடுக்கணும், எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும். யார் மேல? மோடி மேல. பண்ணிச்சா எலெக்ஷன் கமிஷன்? இப்ப அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லா படி எலெக்ஷன் கமிஷன் நடக்குதா அப்படின்னா இல்ல. போலீஸ் வந்து கிரிமினல் லா படி த்ரீ இயர்ஸ் ரிகரஸ் இம்ப்ரிசன்மெண்ட்டுக்கு தகுதியானவர் திரு மோடி, அது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குதா? இல்ல. எலெக்ஷன் லா படி எலெக்ஷனை இன்வேலிடா டிஸ்குவாலிஃபை பண்ணணும், எலெக்ஷன் கமிஷன் பண்ணிச்சான்னா இல்ல. அரசியல் சாசன சட்டப்படி இவங்க வந்து இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து அப்ளிகபிள், இவங்க வந்து சட்டப்படி குற்றவாளி. இப்ப இத்தனை குற்றத்தையும் செய்துவிட்டு தொடர்ந்து இதை வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டராக தொடர்ந்து பிரதமர் மோடி தமிழர்களுக்கு எதிராக இவர் பேசிக் கொண்டு வருகிறார். இந்த பேச்சை இன்றைக்கு இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி கட்சியினர் இதை இதுக்கு வக்காலத்து வாங்கி கொண்டிருந்தால் இவர்கள் தாமரை எப்படி இங்க மலரும்? எப்படி மலரும்? இருக்க தாமரையும் கருகித்தானே போகும், எப்படி மலரும் இங்க? அப்ப இவர்கள் தொடர்ந்து இந்த பேச்சை வந்து பிரதமர் மோடியை வந்து இங்க வந்து பேச சொல்லுங்க.
ஒரு
ரத்ன பண்டாரா திருடியது தமிழர்கள், பீகார்ல கொடுமைப்படுத்தியது தமிழர்கள், திமுக காரர்கள் என்று இல்லாத பொல்லாத பேச சொல்லுங்க. இங்க வந்து பேச சொல்லுங்க. இன்னும் ஒரு ஆறு மாசத்துல வரணும்ல, இங்க பிரச்சாரத்துக்கு வரணும்ல. வந்து தைரியம் இருந்தால் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கேட்டது போல தமிழ்நாட்டில் நீங்கள் பிரச்சாரம் மட்டும் பண்ணுங்க, நீங்க வந்து இருக்கிறதும் கருகி போகுமே ஒழிய உனக்கு எதுவும் கிடைக்காது. சட்டப்படி நீ தப்பிக்கலாம், அரசியல் சாசன சட்டப்படி. ஏன்னா என்டையர் அரசியல் சாசன சட்டத்தையே நீங்க வந்து மாற்றுவதற்கு எத்தனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். கிரிமினல் லா படி த தப்பிக்கலாம், ஏன்னா ஐபிசியே மாத்திட்டீங்க. அடுத்து வந்து எலெக்ஷன் கமிஷன் உங்களுடைய அடிமையாகி விட்டது. எனவே இந்த நாலு சட்டமும் பிரதமர் மோடிக்கு செல்லுபடியாகுது என்று சொன்னால் அவருக்கு கீழே உள்ள பிஜேபி காரியகர்த்தாக்களுக்கு எப்படி செல்லுபடியாகும், எப்படி நடக்கும்? அப்ப இங்க என்ன நியாயம் கிடைக்கும்? அதுதான். அப்ப சர்வாதிகார நாடா இது, ஒரு நாடு சர்வாதிகார நாடா இல்ல ஜனநாயக நாடான்ற கேள்வி வரும்.
தேஜஸ்வி யாதவ் நீங்க ஆஹ் இல்ல ஒரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பீகார் தேர்தலுக்கு போய் அங்க பிரச்சாரம் பண்றாரு. அதுக்கு நல்ல வரவேற்பு இருக்கு, மக்கள் கிட்ட ஒரு நல்ல டிராக்ஷன் கிடைக்குது. இன்ஃபேக்ட் தேஜஸ்வி யாதவ் வந்து இந்தியாவில இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள்ல மிகச்சிறந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்படின்னு பாராட்டுறாரு. இந்த திராவிட மாடல் அரசை பாராட்டுறாரு. இப்படிப்பட்ட ஒரு சிறந்த அரசை இந்தியா கூட்டணி அங்க அமைக்கும் அப்படின்னு சொல்லி தேர்தல் பிரச்சார மேடைகள்ல பேசுறாரு. இது மோடி அவர்களை உறுத்துது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இங்க வந்து என்னதான் நிதி நெருக்கடி கொடுத்தாலும் இங்க வந்து பல சாதனைகளை இந்த அரசு படைத்துக் கொண்டிருக்கிறது. அங்க எவ்வளவுதான் வாரி வாரி நிதி வழங்கினாலும் கடந்த இருபது வருஷமா நீங்க பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணி ஆட்சி தான் அங்க நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கும் தேர்தல்ல வந்து பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டை வாங்குறதுக்கான முயற்சியில ஈடுபடுறாங்க. ஒரு கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கும் அப்படின்ற ப்ராமிசஸ் வந்து இருபது வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப அவங்க வைக்கிறாங்க. அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல அஹ் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி வந்து மோடியோடைய கண்ணை உறுத்துதுன்னு நினைக்கிறேன்.
மோடிக்கு வந்து தேஜஸ்வி யாதவ் எதிரி அல்ல, மோடிக்கு ராகுல் காந்தி கூட எதிரி அல்ல, மோடிக்கு எதிரி திரு மு க ஸ்டாலின் தான், மோடிக்கு பிஜேபிக்கு எதிரி திமுக தான் என்ற நிலையில் திமுக தான் அவரது கண்ணை உறுத்துகிறது. இந்தியா முழுமைக்கும் எங்கு சென்றாலும் திமுக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவரது தூக்கத்தை கெடுக்கிறார்கள். அப்ப எப்படி கெடுக்கிறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறார் திரு நிதிஷ்குமார் அவர்கள். இருபது ஆண்டு காலத்துல பதினாலு பதினாலு ஆண்டுகள் ஐந்து மாதங்கள் பிஜேபியினுடைய துணையுடன் ஆட்சி செய்திருக்கிறார். ஐந்து ஆண்டுகள் எட்டு மாதங்கள் வந்து ஆர்ஜேடி துணை, காங்கிரஸ் துணையோட சோலோவாகவும் ஆட்சி செய்திருக்கிறார். அப்ப இருபது ஆண்டு காலத்துல பதினைந்தரை ஆண்டு காலம் பீகாருடைய சீஃப் மினிஸ்டர் பிஜேபியினுடைய இரட்டை இன்ஜின் சர்க்கார் ஆட்சி முறையில் தான் நிர்வாகம் நடத்தியிருக்கிறார். இதுல பார்த்து அப்படின்னா டேக்ஸ் ரெவல்யூஷன் அப்படி ஃபர்ஸ்ட் எடுத்துக்குவோம். டேக்ஸ் ரெவல்யூஷன்ல தமிழ்நாட்டுக்கு நாலு புள்ளி ஜீரோ செவன் பர்சன்ட், பீகாருக்கு பத்து பர்சன்ட், பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட். அப்ப டேக்ஸ் ரெவல்யூஷன்ல தமிழ்நாட்டுக்கு வந்த பணம் கடந்த ஐந்து ஆண்டுகள்ல பதினேழு லட்சம் கோடி, பீகாருக்கு வந்த பணம் நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி, உத்தரப்பிரதேசத்துக்கு சென்ற பணம் எழுபத்தஞ்சு லட்சம் கோடி. இப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு எழுபத்தஞ்சு லட்சம் கோடி, பீகாருக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி, தமிழ்நாட்டுக்கு வெறும் பதினேழு லட்சம் கோடி தான் வந்தது. ஆனால் தமிழ்நாடு இருக்கக்கூடிய நிலை என்ன? இரட்டை இன்ஜின் சர்க்காரில் வழிநடத்தப்பட்ட பிஜேபியால் ஆதரிக்கப்பட்டு இரட்டை இன்ஜின் சர்க்காராக இருந்த பிஜேபியினுடைய நிதிஷ்குமாருடைய ஆட்சி முறை நிர்வாகம் எந்த சாதனையை படைத்திருக்கிறது என்று பார்த்தால் ஜீரோ தான். நாற்பத்தஞ்சு லட்சம் கோடியை வாங்கி வைத்து விட்டு கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா பிலோ பாவர்ட்டி லைன் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது பர்சன்டேஜ் பாப்புலேஷன் வந்து people who are below poverty லைன்ல இருக்காங்க. இதுல மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி, லேசான சிம்பிள் வறுமை கிடையாது, மல்டி டைமென்ஷனல் வறுமை. அடுத்து பெர் கேபிட்டா இன்கம் பார்த்துட்டீங்கன்னா அறுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தெட்டு ரூபா பெர் கேபிட்டா இன்கம், தனிநபர் வருமானம் அறுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு ரூபா வருடத்திற்கு. வருடத்திற்கு இவ்வளவுதான் சம்பாதிக்கிறாங்க பீகார்ல ஆவரேஜ் பெர் கேபிட்டா இன்கம். தமிழ்நா இது இந்தியா ஆவரேஜ் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம், தமிழ்நாடுடைய ஆவரேஜ் வந்து மூணு மூன்றரை லட்சம், வருடத்திற்கு மூன்றரை லட்சம் ரூபா தனிநபர் வருமானம் தமிழ்நாடு. பீகார் வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் கோடியை வாங்கி இந்த டேக்ஸ் ரெவல்யூஷன்ல வாங்கி இவர்களது ஒட்டுமொத்த ஜிஎஸ்டிபியினுடைய பொருளாதார வளர்ச்சியே ஒன்பது லட்சம் கோடி தான். தமிழ்நாடு முப்பது லட்சம் கோடி ஒட்டுமொத்த பொருளாதாரம் ஜிஎஸ்டிபி, இது ஒன்பது லட்சம் கோடி தான். இதுல குரோத் ரேட் வந்து fourteen point four seven percent இருக்கு. Fourteen point four seven percent double digit growth rate current பிரைசஸ்ல. இது வந்து டூ தௌசண்ட் லெவன் பிரைசஸ் வேணா நைன் பர்சன்ட் குரோத் ரேட்னு வச்சுக்கோங்க. டூ தௌசண்ட் லெவன் அந்த டூ தௌசண்ட் ஆமா லெவன் டுவெல் ப்ரைசஸ்ல பாத்தீங்கன்னா nine point two percent for the financial ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல. அப்ப இத்தனை குரோத் இருந்தும் அங்க ஏன் வளர்ச்சி வரல?
ஏன் வந்து அங்கே அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகமாக இருக்கு? ஏன் வந்து gross enrolment ratio seventeen point one percent, Tamil Nadu more than fifty two percent gross enrolment ratio, அங்கே செவன்டீன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான் அவங்களுடைய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. இதுதான் இருக்கு. ஸோ இப்போ இந்த லெவலில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டை இருபது ஆண்டுகளாக மோடியும் இவரும் சேர்ந்து வழி நடத்திருக்காங்க. யாரு? நிதிஷ்குமாரும் சேர்ந்து. எப்படி பதின பதினாலரை வருஷம் ஆட்சியில இருந்திருக்காங்க. இதை வந்து இரட்டை இன்ஜின் சர்க்கார். இவர்கள் இன்றைக்கு வந்து எழுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து இவர்கள் வந்து இன்றைக்கு நாங்க வந்து மக்களை, பெண்களுக்கு நாங்கள் வந்து மதிப்பு கொடுப்போம், பெண்களுக்கு வாழ்க்கையை தரத்தை உயர்த்துவோம், ஒரு கோடி பேர் வேலை வாய்ப்பு தருவோம்லாம் சொல்றதெல்லாம் யார் நம்புறது? இருபது வருஷமா என்ன பண்ணீங்க? இருபது வருஷமா நீங்க என்ன பண்ணீங்க? இரட்டை இன்ஜின் சர்க்கார்ல என்ன ஆட்சி நடத்துனீங்க? அப்ப ஒட்டுமொத்தமாக இப்படிப்பட்ட ஒரு நிலையில நீங்க வைத்திருந்தால், தேஜஸ்வி யாதவ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களே தமிழக முதல்வர் சிறப்பாக செயல்படுகிறார், முத முதல்வருக்கே முதல்வராக இருக்கிறார் என்று அவர் சொல்கிறார். ஏன்னா தமிழ்நாடுடைய குரோத் ரேட் அப்படி, வெளிநாட்டு முதலீடுகளை அந்நிய நாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதிலும் அதை டிரான்ஸ்லேட் பண்ணுவதிலும் ரொம்ப திறமையா திறமையா இருக்காரு அப்படின்னு அவர் சொல்றாரு. அவருக்கு கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு தெரியுது. ஜெயலலிதா அவர்களும் எடப்பாடி அவர்களும் இணைந்து பத்தாண்டுகள் ஆட்சி காலத்துல அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரெண்டு இன்வெஸ்டர் மாநாடு நடத்தி வெளிநாடு போய் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து எம்ஓயு போட்டாங்க. அதுல பத்து பெர்சன்ட் கூட கன்வர்ஷன் ஆகல. ஆனா நாலரை ஆண்டு காலத்துல திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ப பத்தரை லட்சம் கோடியில இருந்து பதினோரு லட்சம் கோடி வரைக்கும் எம்ஓயு போட்டு அதுல எண்பது பர்சன்ட் வந்து ரியலைஸ் ஆயிருக்கு. இதை வந்து தேஜஸ்வி யாதவ் உணர்ந்து அவர் வந்து இந்த இன்வெஸ்டர் இன்வெஸ்டர் மீட்டை இப்படி சிறப்பாக நடத்தியிருக்கிறார், இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கிறார், இப்ப அனைத்து துறைகள்லையும் தமிழகம் முன்னணியில் இருக்கிறது என்பதை பற்றி அவர் உணர்ந்து பேசியிருக்கிறார் தேஜஸ்வி யாதவ். இதுதான் மோடிக்கு பிரச்சனை. ஏன்னா இரட்டை இன்ஜின் சர்க்கார் நடத்தி இருபது ஆண்டு காலம் ஆட்சியில நடந்து குஜராத், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், மகாராஷ்டிரா இப்படி பல்வேறு மாநிலங்கள்ல இரட்டை இன்ஜின் சர்க்கார் ஆட்சி நடந்தும் இவர்கள் தமிழகத்திற்கு ஈக்குவலண்டான பொருளாதார வளர்ச்சியோ, இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியோ, அந்நிய நாட்டு முதலீட்டு ஈர்ப்பையோ, இல்ல பல்வேறு துறைகள்ல சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் எஸ்டிஜி கோல்ஸ்ல முதல் ஏழாவது இடத்துல, அதாவது உலக லெவல்ல ஏழாவது இடத்துல தமிழகத்தை உருவாக்கி கொண்டு வந்து இன்றைக்கு வந்து நார்வேக்கு ஈக்குவலண்டான ஒரு நாடாக தமிழகத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் என்ற நிலையெல்லாம் பார்க்கும் பொழுது தேஜஸ்வி யாதவிற்கு தமிழகத்தை போல பீகாரை மாற்ற வேண்டும் என்ற ஒரு கனவு இருக்கிறது. அதை செயல்படுத்த நான் துணை நிற்பேன் என்று ராகுல் காந்தி துணை நின்று கொண்டிருக்கிறார். இது வந்து மோடியின் கண்ணை உறுத்துகிறது. எனவேதான் அவருக்கு தேஜஸ்வி யாதவை பார்த்து தூக்கம் வரவில்லை, ராகுல் காந்தியை பார்த்து தூக்கம் வரவில்லை, மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்துதான் அவருக்கு தூக்கம் போய்விட்டது என்றுதான் நாம் நினைக்க வேண்டியிருக்கிறது. எனவே அவர் வந்து தமிழகத்தை போல பீகாரை மாற்றுவேன் என்று எண்ணியிருந்தால் கடந்த இருபது ஆண்டுகளில் பதினாலரை ஆண்டு காலம் இரட்டை இன்ஜின் சர்க்கார் ஆட்சி நடத்திய போது மாற்றம் கொடுக்க திராணி இல்லாத பிஜேபி நிதிஷ்குமார் கூட்டணி எப்படி இனிமேல் கொடுப்பார்கள்? இவர்களை எப்படி நம்பி பீகார் மக்கள் வாக்களிப்பார்கள்? இந்த எஸ்ஐஆர்ல திகுடுத்தம் பண்ணலாம், எஸ்ஐஆர்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கலாம், இது திருத்தப்பட்ட எஸ்ஐஆர்ல நாற்பத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கியிருக்கலாம். இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சம் இஸ்லாமியர்களை நீக்கியிருக்கிறீர்கள். இன்றைக்கு எஸ்ஐஆர் ப்ராசஸே தப்பா இருக்கிறது. இத்தனையும் செய்துவிட்டு இன்றைக்கு தேர்தல் ஒழுங்காக நடந்தால், தேர்தல் நியாயமாக நடந்தால், இவிஎம் மேனிப்புலேட் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக தேஜஸ்வி யாதவ் காங்கிரஸ் கூட்டணி அங்கு வெல்லும். இங்கு தமிழக முதல்வர் திரு நேஷனல் லீடராக பரிணமித்துக் கொண்டு வருகிறார் என்பதற்கு மோடி தமிழக முதல்வர் மீது அள்ளி தெளித்த பொய்யான குற்றச்சாட்டுகளே ஒரு ஒரு அத்தாட்சியாக நான் கருதுகிறேன்.
பல முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி sir. Thank you very much for joining.
தேங்க்யூமா, thank you.